ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நரசிம்ம சதுர்தசி ஒட்டி நம்ம பகவானுடைய நரசிம்மருடைய புகழை பத்தி பார்ப்போம். குறிப்பாக பகவான் நரசிம்மர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போதே அவரது தூய பக்தர் பிரகலாதர் தான் நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது வழக்கம். பிரகலாதருடைய வாழ்க்கை அவ்வளவு சிறந்த பக்திமயமான வாழ்க்கை பிரகலாதருடைய வாழ்க்கை. பிரகலாத பக்தி பிரகலாதருடைய பக்தி வாழ்க்கையை பத்தி ஒரு அத்தியாயத்துல ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு என்ன பேர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, the best among the exalted devotees, அதாவது மிக உயர்ந்த பக்தர்கள்லேயே சிறந்தவர் அப்படின்னு சொல்லி பிரகலாதருக்கு புகழாரம் சூற்றார். ஏன் அப்படின்னா பிரகலாதருடைய பக்தி அந்த அளவுக்கு ஆஹ் போற்றப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல அவர் எந்த அளவுக்கு பகவான் நரசிம்ம தேவர்கிட்ட ஆஹ் பக்திமயமா நடந்து கொண்டார், அவரது மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாம் விளக்கப்பட்டிருக்கு. பிரகலாதர் பிரகலாதர் அவரது தந்தையினாலே ஹிரண்யகசிபுவினாலே பயங்கரமாக அஹ் கொடுமைப்பட்ட கொடுமைப்படுத்தப்பட்ட போது அஹ் கொல்றதுக்கே துணிஞ்சிடுறான் ஹிரண்யகசிபு பிரகலாதரை. பல விதங்களிலே கொல்ல பார்க்கிறார். பல விதங்கள்ல ஹிரண்யகசிபு எல்லா விதங்கள்லையும் கொல்ல பார்த்து பிறகு பிரகலாதரை கொல்லவே முடியலை. ஏன் அப்படின்னா எல்லா சூழ்நிலையிலையும் பகவான் பிரகலாதரை காப்பாத்துறார். பிரகலாதரை பகவான் காப்பாத்திடுறார். ஏன்னா பிரகலாதர் எப்போதுமே பகவானை நினைத்து கொண்டிருந்த காரணத்தினால பகவானே வந்து காப்பாத்திட்டார். பிரகலாதர் ஆபத்து வந்தபோது பகவானே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி சொல்லலை, அப்படி கூட பகவான்கிட்ட கேட்கல. அப்ப அந்த அளவுக்கு அவர் மிக உயர்ந்த பக்தராக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கங்க. உம் கொடுமைப்படுத்தப்பட்ட போது கொல்லக்கூடிய தருவாயில்ல கூட பிரகலாதர் பகவான்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. அப்ப என்ன செய்து கொண்டிருந்தார் பிரகலாதர் அப்படின்னா, பகவானை நினைத்து கொண்டிருந்தார். எப்போதுமே பகவானை நினைத்து கொண்டிருந்தார். பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணி கொண்டிருந்தார். பகவானுடைய நாமம், ரூபம், குணங்கள், லீலைகள் இதையெல்லாம் அவர் போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். அதனாலதான் பிரகலாதர் தனது வாயினாலேயே பக்தின்னா என்ன அப்படின்னு சொல்லி விளக்கும் போது, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியமாத்ம நிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சென்னவ லட்சணம் கிரியேத பகவத்யத்யா தன்மன்னே அதீதமுத்தமம் அப்படின்னு சொல்லி சொல்றார். உத்தமமான பக்தி, பக்திங்கிறது அவர் விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம், அதாவது ஒன்பது விதமான பக்தி சேவைகள் அவர் சொல்றார். அதுல முக்கியமாக பகவானுடைய நாமத்தை கேட்பது ஸ்ரவணம், கீர்த்தனம் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யறது. பிறகு இந்த ரெண்டும் நடக்கும்போது தானாக ஸ்மரணம், பகவானுடைய நினைவு ஒருவருக்கு வருகிறது. பிரகலாதர் எதுல புகழ் பெற்றார் அப்படின்னா, எப்போதும் பகவானை நினைவு கொள்வதன் மூலமாக புகழ் பெற்றார். ஒரு நொடி கூட அவர் பகவானை மறக்கலை. அதுதான் பிரகலாதருடைய பக்தியின் ஆஹ் மிக உயர்ந்த விஷயம். ஒரு நொடி கூட மறக்கலை. வேத சாஸ்திரங்கள் ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆஹ் ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு விஸ்மர்த்தவ்ய ந ஜாதுச்சித் சர்வே விதி நிஷேதாசு ஏதையோர் ஏவ கிங்கரா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு, பகவானை எப்போதும் ஒருவர் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு விஸ்மர்த்தவ்ய ந ஜாதுச்சித், ஒரு நொடி கூட பகவானை மறக்க கூடாது. இது ரெண்டும் ஒரே விஷயம் மாதிரி தெரிந்தாலும் இதை இதை இதுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காக இங்க இப்படி சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு, எப்போதும் பகவானை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். பிறகு விஸ்மர்த்தவ்ய நஜா, ஒரு நொடி கூட பகவானை மறக்க கூடாது. இதுதான் ரெண்டு விஷயங்கள். இதை பற்றி சொல்லப்படும் போது வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சர்வே விதி நிஷேதாசுரேதையோரேவ கிங்கரா, அதாவது வேத சாஸ்திரங்களிலே பல விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உம் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்ட சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு வேத சாஸ்திரங்களிலே. ஆனா ஆனா வேத சாஸ்திரங்கள்ல எப்படின்னா, அதாவது சர்வே விதி நிஷேதாஸ்யு, சர்வே விதி நிஷேதாஸ்யு அப்படின்னா, அதாவது எல்லா வேத சாஸ்திரங்களுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களின் ஆஹ் கீழே தான் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு விஷயங்களுடைய சேவகனாக இருக்கக்கூடியதுதான் இந்த ஆஹ் எல்லா வேத சாஸ்திரங்களும் உபதேசங்கள். எந்தெந்த ரெண்டு விஷயம்? அதான் நான் சொன்னேனே, இந்த ரெண்டு விஷயம் எது? பகவானை எப்போதும் நினைக்க வேண்டும், ஒருபோதும் பகவானை மறக்கக்கூடாது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு தான். அப்போ வேத சாஸ்திரங்களுடைய சாராம்சமே என்னன்னா, ஒருவர் ஒருவர் எல்லா வேத சாஸ்திரங்களும் படிச்சிருக்கலாம், உம் எல்லாமே தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனா அவர் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில பகவானை நினைக்கும் விதமாக அவர் தனது காரியங்களையும் கடமைகளையும் செய்யணும். அதுதான் முக்கியமானது. அப்போ பிரஹலாதர் ஏன் மிகச்சிறந்த பக்தராக புகழப்படுகிறார் அப்படின்னா, பிரஹலாதர் எப்போதுமே பகவானை நினைத்து கொண்டிருந்தார். எப்போதும் ஒரு நொடி கூட பகவானை மறக்கல. அந்த அளவுக்கு பிரஹலாதர் பகவானை நினைப்பதிலே அந்த பக்தி சேவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனது வாழ்விலே பகவானை நினைத்து கொண்டிருந்தார் பிரஹலாதர். அப்ப அந்த அளவுக்கு அவர் மற்ற எந்த தேவையற்ற விஷயங்களிலே மற்றும் மனதை திசை திருப்பக்கூடிய விஷயங்களிலே கவனம் செலுத்தாமல் பகவான் மேலே தனது எண்ணத்தை பதித்த காரணத்தினாலே பகவான் இயற்கையிலேயே அவர் மேலே ரொம்ப பற்று கொண்டிருந்தார். அதனாலதான் அவருக்கு ஆபத்து வந்தபோது, பிரகலாதருக்கு ஆபத்து வந்தபோது என்ன நடந்தது அப்படின்னா, பிரகலாதருக்கு ஆபத்து வந்தபோது ஆஹ் பிரகலாதர் கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை பகவான்கிட்ட, பகவானே என்னை காப்பாத்து, அல்லது பகவானே நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் பகவானை அதே போல நினைத்துக் கொண்டார். வழக்கமா எப்படி நினைக்கிறாரோ அதே மாதிரி நினைச்சிட்டு இருந்தார் பகவான். அப்ப பகவான் தானா ஓடி வந்துட்டார். தானா ஓடி வந்து அவர் காப்பாத்திட்டார். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல தடவை பல தடவை பகவான் வந்து காப்பாத்துறார். பிறகு தனது பக்தனுக்காக தான் எப்போதும் ஓடி வந்து காப்பாற்றக்கூடிய நிலையிலே நான் இருக்கின்றேன் அப்படிங்கிறத உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக பகவான் இறுதியாக இறுதியாக நரசிம்ம ரூபம் எடுத்து, சிங்கமுகம் பகவானுக்கு, அதே போல மனித ரூபம் மனித உடல், சிங்கத்தின் முகம். இந்த ஒரு வித்தியாசமான ரூபத்தை, ஒரு தெய்வீகமான ரூபத்தை பகவான் நரசிம்மர் எடுத்து அந்த தூணிலிருந்து வெளிப்படுறார். ஹிரண்யகசிபு தனது கைகள்னால அந்த தூணை போய் உடைக்கிறான். தனது கைகள்னாலேயே போய், அந்த அளவுக்கு சக்தி பெற்றவன். நீ வழிபடுகின்ற அந்த தெய்வம் இந்த தூணிலே இருக்கின்றானா பார்ப்போம், அவர் வந்து உன்னை காப்பாத்துறாரா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தனது கைகள்னாலேயே அந்த தூணை போய் உடைக்கும் போது அப்ப அதுல இருந்து பகவான் நரசிம்ம தேவர் வெளிப்படுறார். உடனே உடனே அதுல இருந்து வெளிப்படுறார். எதற்காக? போதும், பொறுத்தது பொறுத்தது போதும், பக்தனுக்கு இன்னும் கஷ்டம் கொடுக்கறது நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பகவான் நரசிம்ம தேவர் உடனே அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டு மிக ஆக்ரோஷமான கோபத்தோட ஹிரண்யகசிபுவை வதம் செய்கின்றார். ஹிரண்யகசிபு வதம் பண்றார் பண்றார். ஹிரண்யகசிபு பலவிதமான வரங்கள் வாங்கியிருக்கார் பிரம்மதேவர்கிட்ட இருந்து. இப்படி நான் சாகக்கூடாது, இப்படி கொல்லப்படக்கூடாது, அப்படி கொல்லப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த வரத்தை எல்லாம் நிறைவேற்றும் பொருட்டு பகவான் என்ன செய்கிறார்? அவரே தனிப்பட்ட ஒரு ரூபம் எடுத்து, ஏன்னா மனிதனாலையும் கொல்லப்படக்கூடாது, விலங்கினாலும் கொல்லப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பலவிதமான வரங்கள் வாங்கி அந்த ஹிரண்யகசிபு மனிதருமல்லாத விலங்குமல்லாத ஒரு தனிப்பட்ட தெய்வீகமான ஒரு ரூபத்தை எடுத்து பகவான் நரசிம்ம தேவர் ஹிரண்யகசிபுவை வதம் செய்கிறார். அப்போ பகவான் உம் ஏன் இப்படி யாருக்குமே இந்த மாதிரி ஒரு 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 சிறப்பான கருணையை காமிக்காம என்ன பிரகலாதருக்கு இந்த மாதிரி பகவான் பொதுவா எல்லோருக்கும் கருணையோடு இருக்கிறார். ஆனா இந்த மாதிரி ஒரு சிறப்பான ரூபத்தை எதற்காக எடுத்தார் அப்படின்னா பக்தருக்காக. அதுவும் குறிப்பாக ஏன் பிரகலாதருக்காக எடுத்தார் அப்படின்னா அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். பிரகலாதருக்காக ஏன் எடுத்தார் அப்படின்னா பிரகலாதர் அந்த அளவுக்கு பகவானை நினைத்து கொண்டிருந்தார். எப்போதுமே ஒரு நொடி கூட மறவாமல் பிரகலாதர் பகவானை நினைத்து கொண்டிருந்த காரணத்தினாலே எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், எதையுமே பகவான்கிட்ட எதிர்பார்க்காம அவரை நினைத்து கொண்டிருந்த காரணத்தினாலே, அவரை வழிபட்டு கொண்டிருந்த காரணத்தினாலே, அவருடைய நாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பகவான் அவர் கேட்காமலே வந்து காப்பாத்திட்டார். இறுதியிலே பகவான் கேட்கிறார், பிரகலாதர்கிட்ட திருப்தி அடைந்து, உனக்கு ஏதாவது வரணும், வரம் கொடுக்கணும் போல எனக்கு தோணுது, நீ ஏதாவது ஒரு வரம் கேளே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பிரகலாதர் என்ன கேட்கிறாரு? பகவானே, தயவு செய்து என்னை இந்த மாதிரி ஒரு மாயையில ஆழ்த்தாதீங்க, மூழ்க வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த உலக மாயைங்கிறது என்னை உங்களுடைய பக்தியிலிருந்து விலக்கி கொண்டு போய்விடும். அதனால ஆஹ் இருந்தாலும் நான் ஒரு வரம் கேட்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன கேட்கிறார் தெரியுமா? யதி தாஸ்யசி மே காமான் வராம்ஸ்துவம் வரதர்ஷபா காமானாம் ஹிருதி அசம்ரோகம் பவதஸ்து விருணே வரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பகவானே, நீங்க எனக்கு வரம் கொடுக்க விரும்பினீங்கன்னா ஒரு வரம் கொடுங்க. எதி தாஸ்யசி மே காமான் வராம்ஸ்துவம் வரதர்ஷபா, நீங்க வரதர்ஷபா, எல்லா விதமான வரத்தை கொடுக்கக்கூடிய வரதர்ஷபாவாக இருக்கின்றீர்கள். அப்ப எனக்கு ஒரு வரம் கொடுங்க. என்ன வரம்? அதாவது எனது இதயத்திலே எந்த விதமான பௌதிக ஆசைகளும் இருக்கக்கூடாது. பக்தி ஒன்னே தான் எனக்கு ஒரே நோக்கமாக இருக்கணும். எனது இதயத்திலே எந்த விதமான பௌதிக ஆசைகளும் இருக்கக்கூடாது. அந்த வரம் எனக்கு கொடுங்க. பவதஸ்து விருணே வரம் காமானாம் ஹிருதி அசம்ரோகம் பவதஸ்து விருணே வரம். எனது இதயத்துல அந்த மாதிரி எந்த பௌதிக ஆசைகளும் வேண்டாம், வேண்டாம், தயவு செய்து இந்த வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். நரசிம்ம தேவருக்கு வேற வழியே இல்லை. ஆஹா, நான் ஏதாவது ஒண்ணு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி இவருக்கு வரம் கொடுக்கலான்னு சொல்லி நான் விருப்பப்பட்டா எவ்வளவு சிறந்த பக்தனாக இருக்கானே, உம் உம் எந்த விஷயமும் வேண்டான்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி நரசிம்ம தேவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் பிரகலாதர் மேல. ஏன்னா நரசிம்ம தேவர் அப்ப பயங்கர ஆக்ரோஷமா இருக்கார். ஹிரண்யகசிபு வதம் பண்ணி அவரது உடலை, அந்த ஹிரண்யகசிபு உடலை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு சிம்மாசனத்துல அப்படியே உட்கார்ந்திருக்கார் பகவான் நரசிம்ம தேவர். அப்படியே ரத்தம் தோய்ந்த ரூபத்தோட உடல்லாம் உருவி மாலையா போட்டிருக்கார். அப்ப படு ஆக்ரோஷமா கர்ஜித்த வண்ணம் உட்கார்ந்து கொண்டிருந்த போது பகவான் நரசிம்ம தேவரை யாருமே அணுக முடியல, யாரும் பக்கத்துல போக முடியல. பிரம்மதேவர் தாயார் கிட்ட சொல்றாரு, லக்ஷ்மி தேவி கிட்ட, நீங்க போய் சமாதானப்படுத்துறீங்களா அப்படின்னு. அப்ப தாயாரே சொல்லிடுறாங்க, ஆஹ் நான் போகலை, இந்த ரூபத்தை நான் பார்த்தது கிடையாது, நான் போகலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பிறகு பிரம்மதேவர் பிரகலாதர்கிட்ட போறார், பிரகலாதரை அனுப்புறார். பிரகலாதர் பயப்படலை. பிரகலாதர் நேரா பகவான் பக்கத்துல போறார். நேரா பகவான் பக்கத்துல போய் அப்படி நிக்கிறார். பிரகலாதர் போய் பக்கத்துல அருகில நின்ன உடனேயே பகவான் நரசிம்ம தேவர் சாந்தம் அடைஞ்சிடுறார், சாந்த ரூபத்துக்கு வந்துடுறார் பகவான் நரசிம்ம தேவர். பார்த்த உடனேயே பிரகலாதர், ஏன்னா அவ்வளவு பக்தி, அதுக்காக மற்றவங்க எல்லாம் பக்தியில குறைந்தவங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடை போடக்கூடாது. தாயாரோ அல்லது மற்றவங்களோ. அந்த இடத்துல பகவான் பிரகலாதருடைய அஹ் முக்கியத்துவத்தை உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக பகவான் அப்படி நடந்து கொண்டார். அதனால அஹ் பிரகலாதர் பார்த்த உடனேயே பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம். தனது கரங்களை அவருடைய தலை மேல வச்சு அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார் பிரகலாதருக்கு. அப்போ பிரகலாதர் அப்படியே கண்கள்ல கண்ணீர் மல்க பகவானுக்கு பிரார்த்தனை பண்றார். அந்த பிரார்த்தனைகள் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அவருடைய மனநிலை எப்படி அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் தன்னை அனுப்பின உடனேயே பிரகலாதர் கர்வம் கொள்ளல. ஆஹா, ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஆஹ் என்னுடைய பக்தி பகவான் அங்கீகரிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைக்கல. அவர் போனவுடனே என்ன சொல்றார் பிரார்த்தனை, பிரம்மாதய, அதாவது பகவானே பிரம்மாதய சுரகனா முனையோத சித்தா சத்வைக்க தானகதையோ வச்சசாம் பிரவாஹிர் நாராதிதம் புருகுணைர் அதனாபி பிப்ருஹோ அப்படின்னு சொல்லி கிம் தோஸ்தும் அர்ஹதி சமே உக்ருஜாதி அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையில ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு, பகவான் இவ்வளோ பேர் பிரம்மதேவர் முதற்கொண்டு இவ்வளோ பேர் இருக்காங்க, நாரதர் முதற்கொண்டு அத்தனை பேர் உங்களை புகழ் பாடுறாங்க, எனக்கு என்ன தகுதி இருக்கு? இவ்வளவு பேர் முன்னிலை எனக்கு தகுதியே கிடையாதே, நான் அப்படிப்பட்ட ஒரு ஒரு தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர், எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட முதல்ல பிரார்த்தனை பண்றார். அப்ப அவர் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தான் அவருக்கு இருந்த ஒரே தகுதி. இதுதான் பக்தியில தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான தகுதி. பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவர் ஆழ்ந்த மனதிலே அஹ் ஸ்திரப்படுத்தி கொள்ளணும். நமக்கு உண்மையிலே எந்த தகுதியும் கிடையாது. எவ்வளவோ பக்தர்கள் பகவானுக்கு எவ்வளவோ சிறப்பான வகையில சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள், நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஆனா இருந்தாலும் நம்ம நாம் தூய்மை அடைவதற்காக நாம் பக்தியிலே முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் மனநிலை. என்ன மனநிலை இருக்க வேண்டும்? எனக்கு தகுதியே கிடையாது, ஆனா இருந்தாலும் நான் தூய்மை அடைவதற்காக நான் இந்த பக்தி சேவையை செய்தாக வேண்டும். சில பிரபுபாத மேலை நாடுகளுக்கு போனார் ஆன்மீக குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக. என்ன, மேலை நாடுகளுக்கு போய் இந்த பக்தியை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆன்மீக குரு கட்டளையிட்டு இருந்தார். அப்போ ஸ்ரீல பிரபுபாத போற போது இதுதான் பிரார்த்தனை பண்றார், பகவானே எனக்கு தகுதியே கிடையாது, நீங்க எப்படியோ என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு தகுதியே கிடையாது, உங்க விருப்பம், என்னை எப்படினாலும் நீங்க ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் ஸ்ரீல பிரபுபாத பிரார்த்தனை பண்றார். பாருங்க, பிரகலாதருடைய அதே மனநிலையை ஸ்ரீல பிரபுபாத வெளிப்படுத்துறார்.
பிரகலாதருடைய மனநிலையை வெளிப்படுத்துறார் பாத்தீங்களா? அப்போ அதுதான் தூய பக்தர்களுடைய மனநிலை. அப்படிப்பட்ட தூய பக்தர்கள் என்ன செய்யணும்? உலகத்தையே பக்தியில ஆழ்த்த முடியும். ஸ்ரீல பிரபுபாதா போல, பிரகலாதர் போல. இன்னைக்கு பிரகலாதர் பத்தி இன்றைக்கு நம்ம பேசுறோம். பிரகலாதருடைய பக்தியை பார்த்து நாம் நமது பக்தி வாழ்க்கையிலே உற்சாகம் அடைக்கின்றோம். ஏன்? பிரகலாதருடைய வாழ்க்கை எப்படி, பிரகலாதருடைய வாழ்க்கை எப்படி. அதனால ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து பகவான் நரசிம்ம தேவருடைய லீலை அடங்கிய அந்த ஏழாவது காண்டத்திலிருந்து பகவான் அஹ் மற்றும் பிரகலாதருக்கு இடையில நடைபெற்ற உரையாடல், பிரகலாதரின் பிரார்த்தனைகள், பிரகலாதர் தனது நண்பர்களுக்கு உபதேசம் பண்ணினது, நாரதரிடமிருந்து அதாவது அவருடைய ஆன்மீக குருவிடமிருந்து அவர் கற்றது, இது எல்லாமே மகத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் பக்தி வாழ்க்கையில நம்மளை ஸ்திரப்படுத்தக்கூடியது. அதனால பக்தர்கள் இந்த நரசிம்ம சதுர்தசி தினத்தை ஒட்டி ஆஹ் பிரகலாதனுடைய அஹ் உபதேசங்களிலிருந்து நாம் நமது பக்தி வாழ்க்கையில் உத்வேகம் பெற வேண்டும், உற்சாகம் பெறணும், உற்சாகம் பெறணும். அதுதான் பக்தருடைய மனநிலை. ஆஹா, அந்த பக்தர் எவ்வளவு சேவை செய்திருக்கிறார், எப்படி பகவான்கிட்ட சரணடைஞ்சிருக்கிறார், அதை பார்த்து நம்ம நம்ம பக்தி வாழ்க்கையிலையும் கொஞ்சமாவது இன்னும் நம்ம இன்னும் நம்ம பகவானை திருப்திப்படுத்தலை, இன்னும் பகவானை நல்லா திருப்திப்படுத்தணும், இன்னும் நல்லா சேவைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகம் அடைய வேண்டும். அப்போ நம்மளும் சரியான பாதையில போவோம். இதுதான் பிரகலாதர் சொல்லி கொடுக்கிறார். அப்ப பிரகலாதர் பகவான்கிட்ட என்ன வேண்டினார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எப்படி பகவானை திருப்திப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. அந்த வகையில நம்ம பிரகலாதருடைய உம் அடிச்சுவடுகளை பின்பற்றி நம்ம நமது பக்தி வாழ்க்கையை கொண்டு போகணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.